ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to mom's ulagam tamil. இப்போ தான் நீங்கள் சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா சமையல் அறையில் செய்யக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸு தான். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சதாக இருக்கும். பிகினர்ஸ் யாருன்னா என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோரும் சாதம் வடிப்போம். வடிக்கும்போது நமக்கு கீழே சிந்திரும். அதுக்கு வந்து நம்ம ரெண்டு பக்கமும் கிளிப் பண்ணிவிட்டு நம்ம சாதம் வடிக்கும்போது ஈஸியாக வடிய ஆரம்பிச்சிடும். செகண்ட் டிப் பார்த்திங்கன்னா நம்ம கீரை வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதில் நிறைய மண்ணெல்லாம் இருக்கும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவு தூள் உப்பு போட்டுட்டு கீரையை நல்லா முக்கி வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நல்லா கையால் மசிச்சு எடுத்திங்கன்னா அதில் இருக்க மண் எல்லாமே வந்துடும். அடுத்த டிப்பு, தேர்ட் டிப் பார்த்திங்கன்னா நம்ம கஞ்சி மாவு அரைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி அதில் வந்து ஒரு மாதிரி அங்கங்கே கட்டி கட்டியாக வந்துடும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு தண்ணியில் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மாவு போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுணும். அது எல்லாமே நல்லா கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் கரண்டியால் நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வில் வச்சு கஞ்சி ரெடி பண்ணிக்கலாம்.
அடுப்பை ஆன் பண்ணி சிம்மில் வச்சு.
அடுத்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம தோசை ஊற்றுறதுக்கு நம்ம கரண்டி பார்த்திங்கன்னா எப்பவுமே கீழே வந்து தட்டையாக இருக்க மாதிரி யூஸ் பண்ணணும். இதை மாதிரி குழி குண்டாக இருக்க மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா கீழே வந்து மாவு ஒட்ட ஆரம்பிக்கும். இது எல்லா டிப்ஸுமே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பிகினர்ஸாக இருந்தால் அவங்க வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து அஞ்சாவது டிப்ஸ், ரசம் வைக்கிறதுக்கு நம்ம ரசப்பொடி அரைப்போம். அது எல்லாருக்குமே தெரியும். இதில் மிளகு ஜீரகத்தோட ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு போட்டு அரைச்சி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடுகு போட்டு அரைச்சிட்டு அது ஆஸ் யூஷுவல் காஞ்ச மிளகா பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்ச இந்த பொடியோட ஒரு கொஞ்சமான அளவு கொத்தமல்லி, ஒரு அரை கை அளவு கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டு ரெண்டுத்தையுமே அரைச்சி நம்ம ரசம் வச்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அடுத்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம காய்கறி ஆனியன்லாம் கட் பண்ணும்போது அதோட வேஸ்ட்டு தோலெல்லாம் போடுறதுக்கு நம்ம கவுண்டர் டாப் பக்கத்துலேயே நம்ம இந்த மாதிரி ஒரு கூடையோ இல்லை ஒரு பாத்திரமோ வச்சு நம்ம அதில் போடும்போது பார்க்க நீட்டாக இருக்கும், நமக்கு க்ளீனிங்கும் ஈஸியாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் தக்காளிலாம் கழுவுறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து, இந்த பாத்திரம் வந்து நம்ம இதுக்காக மட்டுமே தான் யூஸ் பண்ணணும், சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இது அடுத்த டிப் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்ககிட்ட ஒரு வேஸ்ட்டாக ஒரு தூக்கு இருக்குது, இல்லைன்னா உங்ககிட்ட வேஸ்ட்டாக ஏதாவது பிளாஸ்டிக் பாக்ஸ் இருக்குன்னா நம்ம ஹோட்டல்லேருந்து வாங்குகிறோம். சில டைம் நமக்கு உடம்பு இல்லைன்னா ஹோட்டல்லேருந்து ஃபுட்டு வாங்குவோம். அந்த வேஸ்ட்டு பாக்ஸு இல்லை ஸ்வீட் பாக்ஸு இதெல்லாமே வந்து இதில் மாதிரி இதில் போட்டு நம்ம மூடி போட்டு எடுத்து வச்சுக்கணும். இதனால் கரப்பாம்பூச்சி தொல்லை இல்லாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு டிப் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாமான்லாம் கழுவி முடித்த பிறகு தண்ணி வந்து இது மாதிரி தேங்கி நிற்கும். நம்மளை சாப்பிட்ற அந்த டஸ்ட்டெல்லாம் அடைச்சிக்கிட்டு தண்ணி தேங்கி நிற்கும். நம்ம அதுக்கு கையெல்லாம் வைக்காமல் இந்த புஷ்ஷர் வச்சு ப்ரெஸ் பண்ணோம்னா தண்ணி எல்லாமே உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் டஸ்டர் மட்டும் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். நல்லா டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு போட்டு நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா ஜிங்க் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகிடும்.
அது மட்டும் இல்லாமல் நமக்கு இந்த நைட் டைமில் நம்ம இது மாதிரி செய்கிறதுனால இந்த கரப்பாம்பூச்சி தொல்லையும் வந்து இல்லாமல் இருக்கும். ஏன்னா இந்த ஜிங்கோட கெட்ட ஸ்மெல்லுக்கு வந்து சின்ன சின்ன பூச்சி, கரப்பான் பூச்சி எல்லாம் வந்து நைட்டில் வந்து நம்ம கவுண்டர் டாப்பில் வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம வெஜ்ஜுக்கு தனியாக ஸ்க்ரப்பரும் சோப்பும், நான்வெஜ்ஜுக்கு தனியாக ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து பாத்திரத்தில் வந்து இந்த நான்வெஜ் ஸ்மெல்லெல்லாம் வந்து வெஜ்ஜோட இதுக்கு வந்து கலக்காமல் இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.